வணக்கம் நண்பர்களே.
எல்லாம் அங்கட்டா கோவா மாப்பிள்ளையெல்லாம், நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் சிங்கர் சிங்கம்புலி மச்சான் இருக்கார். இன்றைக்கி என்ன பாட்டை படிக்க போகிறாருன்னா, நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் நடிப்பில் ஒரு சூப்பரான படம், இசைஞானி இளையராஜா இசையில் அமரன் அப்படிங்கிற ஒரு ஆர்ப்பாட்டமான படம்ல. அந்த படத்துலேருந்து மச்சான் வெத்தலை போட்ட சோக்கில் டப்புன்னு குத்துன மூக்கில்னு அந்த பாட்டை படிக்க போகிறாரு. படிங்க மச்சான்.
வெத்தலை போட்டு ஜோக்குலன்னா டபுள் மூக்குன்னு மூக்குன்னு வந்தது பாரு ரத்தம், இந்த அமர மனசு சுத்தம் போடாம இறக்கம் வந்து நின்னா கறக்கம் அமரம் பேர சொன்னா தன்னா சோடா பாட்டில் இருக்குது பத்திரி சுத்திரி ஏ சுத்துனா கதியே சுத்துனா ஏ டக்குனு தான் போலீஸுக்கு டக்கு நாயம் வந்தானு வந்தாரு அம்மாரு வந்தா தலைக்கடி மேட்டு தானுங்க அமரம் பாட்டில் தான் கட்டிக்காரண்டு ஏ மந்திரி அக வங்கரு போடுனா கதியை சுத்துனா என் லக்கு தான் போலீஸுக்கு லக்கு தான் அன்னாரு அம்மாரு அன்னாரு அன்னாரு தலைக்கடி மேட்டு தானுங்க அமரம் பாட்டில் தான் கட்டிக்காரங்க பத்திரி அதுக்கு சுத்திரி சுத்துனா கதியை சுத்துனா லக்கு தான் போலீஸுக்கு லக்கு தான் அன்னாரு வந்தாரு என்ன.
நண்பர்களே, இந்த வீடியோ படித்தா லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமுக்கி விட்டு எங்கள் மச்சானை வருங்கால சூப்பர் சிங்கர் சிங்கம்புலி மச்சானை தூக்கி விட்ருங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.